ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி தாங்க, ஸ்வீட் ரெசிபி. அதுவும் சம்பா கோதுமையை வச்சு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு கப்பு வந்து சம்பா கோதுமை ரவை இருக்கு இல்லையா, அதை வாங்கியாச்சு. அது வந்து 125 கிராம் எடுத்துக்கிட்டேன். அதோட வந்து ஒரு ப்ரெஷர் குக்கரில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஊற்றியாச்சு. நெய் வந்து நல்லா சூடாயிட்ட பின்னாடி ஒரு கப்பு சம்பா கோதுமை 125 கிராமையும் எடுத்துட்டு நல்லா ஒரு மிதமான சூட்லேயே வச்சு நல்லா 6லேருந்து 7 நிமிஷத்துக்கு நல்லா பொறுமையாக வறுத்துக்கலாம். நம்ம இந்த சம்பா கோதுமையில் வந்து நிறையா வந்து உப்புமா, கிச்சடி அது மாதிரி தானே செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. இது மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதோட வந்து ஒரு 3 கப்பு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா வந்து இது சாதா கோதுமை மாதிரி கிடையாது, தண்ணி கொஞ்சமாக இருக்குது. இதுக்கு தாராளமாக தண்ணி வச்சு நல்லா வேக வச்சாதாங்க. அதோட ப்ரெஷர் குக் வச்சுட்டு ஒரு 2 விசில் வச்சுட்டு நல்லா வந்து குக் ஆயிரும். இது மாதிரி வீட்டில் வந்து பெரியவங்களுலேருந்து குட்டிங்களுக்கு வரைக்கும் செஞ்சு கொடுங்க. ஏன்னா வந்து பெரியவங்களுக்கு வந்து நம்ம எப்போவாது ஏதாவது இனிப்பு செஞ்சு கொடுக்கணும்னா இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. சீக்கிரமாகவே டைஜஷனும் ஆயிரும். இது ஃபைபர் சத்து நிறையா உள்ளது வேற. அதோட இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து இனிப்பு வந்து ஒரு கப்பு இனிப்பு எடுத்துக்கிட்டு ஒரு கப்பு வெல்லம், அதோட ஒரு கப்பு தண்ணி. நான் எந்த கப்பில் வந்து சம்பா கோதுமை எடுத்துக்கிறோமோ அதே அளவுக்கு தண்ணியும் வெல்லமும் எடுத்துக்கிட்டு நல்லா வந்து மிக்ஸ் ஆகட்டும். நல்லா வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. அதோட இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா சூப்பராக வெந்துருச்சுங்க. இது குக் ஆயிரும். அதோட இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஃபில்ட்ரு பண்ணிட்ட பின்னாடி இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா இந்த கோதுமையில் நல்லா அப்சர்வ் பண்ணணும். ஏன்னா ஏற்கனவே நம்மளுக்கு வந்து கோதுமை குக் ஆயிடுச்சு. இப்போ இந்த தண்ணி மட்டும் அப்சர்வ் பண்ணால் போதும். அதோட ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கலாம். எந்த ஒரு இனிப்புக்குமே கொஞ்சம் உப்பு போட்டால் தானேங்க ரொம்ப டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால தான். அதோட இதோட இப்போ வந்து நல்லா கலந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இது கொஞ்சம் வந்து kesari அளவுக்கு வரணும், நல்லா திக்காக. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து சம்பா கோதுமையில் வந்து கிச்சடி, உப்புமா அது மாதிரி ஏதாவது பார்க்கணுன்னா ரெசிபி வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன் லிங்க்கு, கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க வேணும்னு உள்ள ஃப்ரெண்ட்ஸுங்க. அதோட இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட் விசிட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். இப்போ இது நல்லா வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிடுச்சு. அதோட பக்கத்து அடுப்பில் வந்து ஒரு சின்ன பேன் வச்சுக்கிட்டேன். அதோட வந்து ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அதோட ஒரு 10-15 முந்திரி பருப்பு, உங்கள் அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்றாப்புல முந்திரி திராட்சை போட்டுக்கிறலாங்க. இது போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இது நல்லா வந்து ஃப்ரை ஆகிட்ட பின்னாடி நம்ம வந்து திராட்சை, உலர்ந்த திராட்சையை சேர்த்துக்கிறலாம். நல்லா திராட்சை வந்து நல்லா கொஞ்சம் உப்பி வரட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறலாம்.
என்னைக்கா ஸ்வீட் சாப்பிடணும் ஈவினிங் டைமில் அது மாதிரி தோணுச்சுன்னா இது மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இப்போ நம்மளுக்கு பாத்திரத்தில் நல்லா அடி பிடிக்காமல் நல்லா சுருண்டு வந்துருச்சு இல்லையா? அவ்வளோதான், நம்மளோட சுவையான சம்பா கோதுமையில் செஞ்ச Kesari ரெடி ஆயிடுச்சுங்க. ஒன்றும் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் ஸ்வீட்டுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. அதையும் போட்டு நல்லா கலந்துக்கலாம். நான் டோட்டலாக இன்றைக்கி 4 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கிட்டேன். நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு பார்த்தீங்கன்னா. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான சம்பா கோதுமை Kesari ரெடி ஆயிடுச்சுங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்த்தாச்சு. இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபியோட மீட் பண்ணலாம். Thanks for watching and take care. Tata, bye bye.